Friends, back to Bhavani lifestyle. வீட்டு வேலை ஓஞ்சா கடையில் போய் வேலைக்கு போகணும். கடையில் வேலை ஒழிஞ்சா இவளுக்கு வேலை பார்க்கணும். இவளுக்கு நான் 2 நிமிஷம் டயர்டாக இருக்குன்னு உட்காந்துட்டேன்னா எனக்கு இப்படி சொறிடிம்பா. இப்போ நான் கையெடுக்க என்ன செய்கிறா பாருங்க. இவருங்க மடியில் கொண்டாந்து இப்படி தலையை வச்சிருவா. இவருக்கு என்னதான் பிரச்சனை தெரில. இல்லை என் கூட விளையாடுன்னு கூப்பிடுறாளா, நான் தனியாக இருக்கேன் என்னை இப்படி தடை விடுன்னு சொல்கிறாளா, எனக்கு ஒன்றும் புரியலை. இப்போ பாருங்க, இப்படி பாவமாக பார்க்குறா பாருங்க. இப்போ விட்டால் மடியில் வந்து ஏறி படுத்துருவா போல். இப்போ நான் வந்து இப்படி கீழே உட்காந்துட்டேன். கேவா எங்கள் சின்ன பையன் பாருங்க, இப்போ கையை அமுக்கணுமா கேவா. இங்கே பாருங்க, ரொம்ப ஆசையாக ஆசைப்பட்டு வாங்கினாரு. கடைசியில் அவருமே இவளுக்கு அவர் பொழப்ப தேடி இவளை நடுத்தெருவில் விட்டுட்டு போகிற மாதிரி விட்டு போகிற, நடுத்தெருவில் விடலை, என்ன நம்பி விட்டு போயிருக்காரு. இப்போ இப்படி முங்கலாம். இப்போ பாருங்கள், கை எடுக்க பாருங்கள். இங்கே இருங்க, இங்கே இருங்க. இப்படி இப்போ இங்கே எனக்கு 2 நிமிஷம் கிடச்சி என் கை காலை யாராவது அமுக்கி விடுவாங்களான்னு நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கு நமக்கு வழி இல்லை. இவளுக்கு காதில் குடையணும், முதுகில் குடையணும். இப்போ பாருங்க, இங்க இருங்க, கேவா. இதுங்கெல்லாம் பாசத்துக்கு எங்கே போய் இருக்குங்க. இப்போ விட்டா மடியில் ஏறி உக்காந்துப்பா. ஆனால் இவ உக்காந்தான்னு வச்சுக்கோங்க, கால் துண்டாக உடஞ்சிரும். கேவா விஸ்கி. நம்மள்ட்ட இவங்கள்ட்ட என்ன கேட்குறாங்க? நம்ம அன்பு, பாசம், நம்ம அரவணைப்பு தான் கேட்குறாங்க, வேறு எதுவுமே இல்லை. ஏன்னா வீட்டில் தனியாக இருப்பா பார்த்தீங்களா, அந்த நேரம் இவளுக்கு வந்து டைம் பாஸ்க்கு ஒன்றும் இல்லை. தூங்கி தூங்கி எவ்வளோ நேரம் தூங்குவா. கையை எடுக்க பாருங்க. என் கை வலிக்குதுன்னு சொன்னால் கேட்க மாட்டேங்கிறா. அவளுக்கு இப்படி மசாஜ் பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஏன்னா இந்த பழக்கம் வந்து எங்கள் சின்ன பையன் அவளுக்கு இந்த பழக்கத்தெல்லாம் அவர் சும்மா இருக்கும் போதெல்லாம் என்ன செய்வார், இவளுக்கு இப்படி தேய்ச்சி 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 ராவி ராவி ராவி. இப்போ நான் சீப்பு எடுத்துட்டேன். ஏன்னா எனக்கு நகைலாம் வலிக்குது, இந்த நகை கண்ணெல்லாம் வலிக்குது. இப்படி செய்யும் போது வந்து இப்படி கை மடக்க முடியல. அதனால் நம்ம இப்படி இவளுக்கும் மசாஜ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா கொடுத்துக்கிட்டு இருப்பா. ஏன்னா இவருக்குமே இவ கூட சேட்டை பண்ணுறதுக்கு டைம் கிடைக்கிறது இல்லை. காலையில் ஒரு 8 மணிக்கு போனால் நைட்டில் 10:30 மணி ஆகுது. இப்போ நான் வீட்டிலேருந்து ஒரு 10:30 11 மணிக்கு போனால் நைட்டில் 11 மணி ஆகுது வீட்டுக்கு வர்றதுக்கு. பாவமாக இருக்க பிள்ளைய. பஸ் இதெல்லாம் குத்தெல்லாம் குத்தாது, வலிக்கணும் வலிக்கணும், நல்லா சாஃப்ட்டு தான். இவ பாருங்கள், நல்லா இவளுக்கு இப்போ தனி ஆள் வைக்கணும் மசாஜ் பண்ணுறதுக்கு. கழுத்தை எப்படி தூக்குறா பாருங்க. பஸ் பஸ் பஸ்னா போதுமான்னு அர்த்தம். மராட்டியில் பஸ்னால் உட்காருன்னு அர்த்தம். ஹிந்தியில் பஸ்னால் போதுமான்னு அர்த்தம். என்ன செய்ய, இவன் இருக்கிறது எனக்கும் ஒரு நேரப்போக்குக்கு பேச்சு துணைக்கு ஆள் இருக்க மாதிரி இருக்குது. இல்லைன்னா இப்படி தான் கடந்து ரெண்டு பேரும் தனியாக உட்காந்துக்கிட்டு இருப்போம். இவங்களாம் நம்மள்ட்ட வந்து வெறும் பாசத்துக்கு தான் ஏங்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதுவுமே நம்மள்ட்ட இவங்களாம் வந்து கேட்கறது இல்லை. பஸ். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா, இந்த பதிவு பிடிச்சா கண்டிப்பாக எனக்கும் இந்த விஸ்கிக்கும் சப்போர்ட் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். டேட்டா போல், டேட்டா பை பை. இங்க இருங்க. சிவா என்னை இன்னைக்கு தூங்க விட மாட்டா. இவளுக்கு நான் மாலிஷ் பண்ணி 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 இன்னைக்கு இப்போ காலை முக்கணுமா பாருங்க. நீங்களும் வீட்டில் தனியாக இருக்கீங்களா? பேச்சு துணைக்கு ஆள் இல்லையா? அப்போ இந்த மாதிரி ஒரு பிள்ளைய பணம் கொடுத்து வாங்கணும்னு நினைக்காதீங்க. எங்கள் பையன் இது எவ்வளோ பணம் கொடுத்து வாங்கியிருக்காரு. நீ தெருவில் போகிற பிள்ளைய கொண்டாந்து பேச்சு துணைக்கு வச்சுக்கோங்க. நீங்கள் சாப்பிட்றத ஒரு உருண்டை சோத்தை அவளுக்கு கொடுங்க. நீங்களும் ஹாப்பியாக இருப்பீங்க, இவங்களுமே ஹாப்பியாக இருப்பாங்க. Tata bye bye, love you.